மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
புனித தலைவன் பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். கல்வி கண்ணை திறந்திட்டார்,
கல்வி கண்ணை திறந்துட்டார்,
திறந்திட்டார், திறந்திட்டார்.
திறந்துட்டார்.
கல்வி கண்ணை திறந்திட்டார்,
கல்வி கண்ணை திறந்துட்டார்.
தந்திட்டார், தந்திட்டார்.
தந்திட்டார், தந்திட்டார்.
மதிய உணவும் தந்திட்டார்,
மதிய உணவை தந்திட்டார்,
தந்திட்டார், தந்திட்டார்.
தந்திட்டார், தந்திட்டார்.
மதிய உணவும் தந்திட்டார்.
மதிய உணவும் தந்திட்டார்.
கட்டினார், கட்டினார்.
கட்டினார், கட்டினார்.
அணைகள் பல கட்டினார்,
அணைகள் பல கட்டினார்,
அணைகள் பல கட்டினார்.
அணைகள் பல கட்டினார்.
நடப்போம், நடப்போம்,
நடப்போம், நடப்போம்.
காமராசர் வழி நடப்போம்,
காமராசர் வழி நடப்போம்,
நடப்போம், நடப்போம்.
நடப்போம், நடப்போம்.
காமராசர் வழி நடப்போம்.
காமராசர் வழி நடப்போம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
காமராசரை மறக்க மாட்டோம்,
காமராசரை மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
காமராசரை மறக்க மாட்டோம்.
காமராசரை மறக்க மாட்டோம்.
காமராஜ் புகழ், காமராஜ் புகழ்.
ஓங்குக, ஓங்குக.
இப்பிறந்த நாளை விருத்தாசலம் காமராஜர் தொண்டர்கள் பேரவை சார்பாக அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அன்னதானம் வழங்க நிகழ்ச்சி இப்போது தொடங்க இருக்கிறது. அந்த பெருந்தலைவருடைய பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
கதரும் அழகு உன் உதடுகளாலே கருகுமே கண். உனக்கு மட்டும் ஆகட்டும் பார்க்கலாம், உன்னை மட்டுமே சாத்தியம். சிவகாமியின் சீதனம் நீ, கண்ணின் தோழன் நீ, அணைகளின் அரசன் நீ, பசியான வயிர்களின் உணவு நீ, பாடசாலை காணா பாலர்களின் பாலப்பாடம் நீ, கல்வி கூடங்களின் ஆதாரம் நீ, தமிழகத்தின் தலைமகன் நீ, தண்ணிக்கரில்லா தலைவன் நீ. இப்பிறந்த நாளில் உன்னை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி படைக்கிறோம்.
பார்த்ததுண்டா?
நாடு பார்த்ததுண்டா? இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா? இந்த நாடு பார்த்ததுண்டா? எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில், இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
தற்பொழுது விருத்தாசலம் காட்டுக்கூடலூர் சாலையில் அமைந்துள்ள டிஎம் நடுநிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அருமை சகோதரர் கிடியான் அவர்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை காமராஜ் தொண்டர்கள் பேரவை சார்பாக வழங்கியிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைவர், உத்தம தலைவர், கர்ம வீரர், பெருந்தலைவர், பாரத ரத்னா, கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர் என்றெல்லாம் பல பட்டங்களை பெற்றவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள். இப்பிறந்த நாளை விருத்தாசலம் காமராஜர் தொண்டர்கள் பேரவை சார்பாக நம்முடைய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கியிருக்கிறோம். அப்பழுக்கற்ற ஒரு பெருந்தலைவன் இந்த தமிழகத்திலே அந்த பெருந்தலைவன் மாத்திரம் தோன்றி இருக்காவிட்டால் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் மேல்நிலைக்கு வந்திருப்பார்கள் என்பது ஒரு கேள்விக்குறி. அப்படிப்பட்ட சூழலில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் திங்கள் பதிமூன்றாம் நாள் இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டு ஒன்பது ஆண்டு காலம் மிகச் சிறப்பாக ஆட்சியை நடத்தி பதவியை நாடாத பண்பாளர் என்ற ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தான் கொண்டு வந்த கேப்லான் என்ற திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் மகாத்மா காந்தி பிறந்த நாளிலே தன்னுடைய முதல்வர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்து இந்த நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்த பெருமகான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
இறுதி மூச்சு உள்ளவரை வாடகை வீட்டிலேயே குடியிருந்து வாழ்ந்தவர் அந்த மகான். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் இந்த தமிழகத்துக்கே கிடைத்தது நாம் செய்த பெரும் புண்ணியம் என்றே கருத வேண்டும். இறுதி மூச்சு உள்ளவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் காந்தி பிறந்த நாளிலே அந்த காந்தி வழி நடந்த அந்த பெருந்தலைவர் அவருள் ஐக்கியமானார். அந்த பெருந்தலைவன் விட்டு சென்ற சொத்துக்கள் என்று சொல்லும் பொழுது பத்து கதர் வேட்டிகள், பத்து கதர் துண்டுகள், இரண்டு ஜோடி செருப்புகள், சில அலுமினிய பாத்திரங்கள், இது மாத்திரமே அவர் சொத்தாக இருந்தது. இரண்டு வாய்ப்புகள் அவரை தேடி வந்த பொழுதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மே திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் பாரத பிரதமர் நேரு அவர்கள் மறைந்த பொழுது அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்விக்குறி எழுந்த பொழுது அனைவராலும் உலகமே பார்க்கும் வண்ணம் பெருந்தலைவர் காமராஜர் தான் அடுத்த பிரதமர் என்ற ஒரு செயல் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை முறியடித்து எனக்கு பதவி என்பது முக்கியமல்ல, இது நாட்டு மக்களுடைய நலன் ஒன்றே முக்கியம் என்று கருதி அந்த பிரதமர் பதவியை தூக்கி எறிந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுத்தார்கள். பதினெட்டு மாத காலம் சாஸ்திரி அவர்கள் பிரதமராக பணியாற்றி அவர் மறைந்த பொழுது அடுத்த பிரதமர் காமராஜ் தான்.
தண்ணி இருக்கு, தண்ணி கொடுக்கணும்.
நடப்போம், நடப்போம்,
நடப்போம், நடப்போம்.
காமராசர் வழி நடப்போம்,
காமராசர் வழி நடப்போம்,
நடப்போம், நடப்போம்,
நடப்போம், நடப்போம்.
காமராசர் வழி நடப்போம்,
காமராசர் வழி நடப்போம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
காமராசரை மறக்க மாட்டோம்,
காமராசரை மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
காமராசரை மறக்க மாட்டோம்,
காமராசரை மறக்க மாட்டோம்.
காமராஜ் புகழ்
ஓங்குக.